10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7.16 பார்க்கலாம். கணக்கு பாருங்க. ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டியின் கன அளவு கொடுத்திருக்காங்க 1.078 பெருக்கல் 10⁶ லிட்டர் அப்படின்னு. தொட்டியின் விட்டம் கொடுத்திருக்காங்க, அதன் உயரம் கேட்டிருக்காங்க. நாம ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டி வரைவோம். பாருங்க, இது தண்ணீர் தொட்டி. இதனுடைய ஆரத்தை நம்ம 6ன்னு எடுத்துக்குவோம். கணக்குல நமக்கு விட்டம் தான் கொடுத்திருக்காங்க 7 மீட்டர்னு. ஆரம் வேணும்னா விட்டத்துல பாதி 7/2 மீட்டர்னு நாம எழுதிக்கலாம். இதனுடைய கன அளவு கொடுத்திருக்காங்க லிட்டர்ல, அதாவது 1.078 பெருக்கல் 10⁶ லிட்டர் அப்படின்னு அறிவியல் குறியீட்டுல நமக்கு கொடுத்திருக்காங்க. நாம அதை எடுத்து எழுதிக்கலாம். இதை நாம எப்படி எழுதிக்கலாம்னா 1 0 7 8, அதுக்கு பிறகு 3 0 நாம போட்டுக்கலாம். அதாவது 10⁶ நாம இதை பெருக்கிட்டோம். சரிங்களா? லிட்டர். நமக்கு மீட்டர்ல விட்டம் கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை நம்ம மீட்டருக்கு மாத்துவோம். நமக்கு தெரியும் ஒரு லிட்டருங்கிறது 1000 கனமீட்டர். இது நம்ம 6வதுல படிச்சிருக்கோம். அப்படின்னா இதை மீட்டருக்கு மாத்துறதுக்கு 1000த்தால நாம வகுத்துருவோம். பை 1000. நமக்கு 1000த்தால வகுக்க தெரியும்ல. 3 0க்கு 3 0வை அடிச்சிருவோம். அப்படின்னா 1078. உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா உங்களுக்கு தெரியும் இல்லையா? Pi r square h. R நமக்கு தெரியும், உயரம் தான் தெரியாது, அதை கேட்டிருக்காங்க. பைக்கு மதிப்பு போடுங்க 22/7. ஆர்க்கு மதிப்பு போடுங்க 7/2. ஆர் ஸ்கொயருங்கிறதுனால அதையே 2 தடவை போடுங்க. இன்ட்டு ஹெச் சமம் 1078. ஹெச்சை மட்டும் இங்க வச்சுட்டு மிச்சத்தை நம்ம அங்க எடுத்துட்டு போவோம். அதுக்கு முன்னாடி 7 7ஓட அடிச்சுக்குங்க. 1 2 2 11 2 22. ஹெச்சை மட்டும் இங்க வச்சுக்கோங்க. அங்க ஏற்கனவே 1078 இருக்கு. இங்க இருக்கிற 2 கீழே இருக்கிற 2 மேல போயிரும். மேல இருக்கிறதெல்லாம் கீழே வரும் இல்லையா? ஒரு 11, இங்க ஒரு 7 இருக்கு. 11 இன்ட்டு 7. 11 வாய்ப்பாட்டுக்கு அடிப்போம். அடிச்சோம்னா 107ல 9 தடவை 11 இருக்கு. 99 போக மிச்சம் 8 88 8 தடவை. ஏழாவது வாய்ப்பாட்டுக்கு அடிப்போம். 1 7 7. இங்க 1 7 7 மீதி 2 28 4 7 28. 14 2ஆல பெருக்குங்க. பெருக்குனீங்கன்னா 2 14 28 மீட்டர். உயரம் 28 மீட்டர்னு நமக்கு கிடைச்சிருக்கு.